யார் யா நீ வினார் செய்ததுமா பிள்ளையார் கிடைப்பாங்க பார்த்தா பெத்த புள்ளை மெத்த வச்சு கரைச்சிட்டு இருக்க.
அந்த பிள்ளையார் கூட தண்ணியில் போட்டால் கரைஞ்சுங்க. நம்ம இலவம் பஞ்சு மெத்தை தண்ணியில் போட்டால் கரையாதுங்க.
இதுதாங்க சுத்தமான இலவம் பஞ்சில செஞ்ச மெத்தை. இதோட விலை வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபா தான். இது குழந்தைங்க படுக்கிற பேபி பெட், இதோட விலை வெறும் எட்நூத்தி ஐம்பது ரூபா தான். இது ஒருத்தர் படக்கூடிய hostel bed, இதோட விலை வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தான். இதுக்கு ஒரு பில்லோ ஃப்ரீ. இது கட்டிலுக்கு போடக்கூடிய சிங்கிள் கட் மெத்தை, இதோட விலை வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இதுக்கு ஒரு பில்லோ, ஒரு பெட் ஃப்ரீ, கூடவே இந்த பேபி பெட் ஃப்ரீ. இது டபுள் காட் இலவம் பஞ்சு மெத்தை, இதோட விலை வெறும் ஏழாயிரம் ரூபா தான். இதுக்கு ரெண்டு பில்லோ, ஒரு பெட் ஃப்ரீ, கூடவே இந்த பேபி பெட் ஃப்ரீ. இது குயின் சைஸ் இலவம் பஞ்சு மெத்தை, இதோட விலை வெறும் பத்தாயிரம் ரூபா தான். இதுக்கு மூணு பில்லோ, ஒரு பெட் ஃப்ரீ, கூடவே இந்த பேபி பெட் ஃப்ரீ. இது கிங் சைஸ் இலவம் பஞ்சு மெத்தை, இதோட விலை வெறும் பன்னெண்டாயிரம் ரூபா தான். இதுக்கு நாலு பில்லோ, ஒரு பெட் ஃப்ரீ, கூடவே இந்த பேபி பெட் ஃப்ரீ. இப்போ நீங்க பார்த்த எல்லா இலவம் பஞ்சு மெத்தையுமே சொந்தமா தயாரிச்சு உற்பத்தியாளர் விலைக்கு நம்ம பவானி குப்பிச்சிப்பாளையத்தில் லொக்கேட்டா இருக்க நம்ம ஸ்ரீ மணிகண்டன் மேட்ரஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லா உங்க வீடு எங்க இருந்தாலும் சரி உங்க வீட்டுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்றாங்க. கீழே நம்பர் கொடுத்துருக்க, மறக்காம கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. யார் யா நீ வினார் செய்ததுமா பிள்ளையார் கிடைப்பாங்க பார்த்தா பெத்த புள்ளை மெத்த வச்சு கரைச்சிட்டு இருக்க.
அந்த பிள்ளையார் கூட தண்ணியில் போட்டால் கரைஞ்சுங்க. நம்ம இலவம் பஞ்சு மெத்தை தண்ணியில் போட்டால் கரையாதுங்க.
இதுதாங்க சுத்தமான இலவம் பஞ்சில செஞ்ச மெத்தை. இதோட விலை வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபா தான். இது குழந்தைங்க படுக்கிற பேபி பெட், இதோட விலை வெறும் எட்நூத்தி ஐம்பது ரூபா தான். இது ஒருத்தர் படக்கூடிய hostel bed, இதோட விலை வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தான். இதுக்கு ஒரு பில்லோ ஃப்ரீ. இது கட்டிலுக்கு போடக்கூடிய சிங்கிள் கட் மெத்தை, இதோட விலை வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இதுக்கு ஒரு பில்லோ, ஒரு பெட் ஃப்ரீ, கூடவே இந்த பேபி பெட் ஃப்ரீ. இது டபுள் காட் இலவம் பஞ்சு மெத்தை, இதோட விலை வெறும் ஏழாயிரம் ரூபா தான். இதுக்கு ரெண்டு பில்லோ, ஒரு பெட் ஃப்ரீ, கூடவே இந்த பேபி பெட் ஃப்ரீ. இது குயின் சைஸ் இலவம் பஞ்சு மெத்தை, இதோட விலை வெறும் பத்தாயிரம் ரூபா தான். இதுக்கு மூணு பில்லோ, ஒரு பெட் ஃப்ரீ, கூடவே இந்த பேபி பெட் ஃப்ரீ. இது கிங் சைஸ் இலவம் பஞ்சு மெத்தை, இதோட விலை வெறும் பன்னெண்டாயிரம் ரூபா தான். இதுக்கு நாலு பில்லோ, ஒரு பெட் ஃப்ரீ, கூடவே இந்த பேபி பெட் ஃப்ரீ. இப்போ நீங்க பார்த்த எல்லா இலவம் பஞ்சு மெத்தையுமே சொந்தமா தயாரிச்சு உற்பத்தியாளர் விலைக்கு நம்ம பவானி குப்பிச்சிப்பாளையத்தில் லொக்கேட்டா இருக்க நம்ம ஸ்ரீ மணிகண்டன் மேட்ரஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லா உங்க வீடு எங்க இருந்தாலும் சரி உங்க வீட்டுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்றாங்க. கீழே நம்பர் கொடுத்துருக்க, மறக்காம கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. யார் யா நீ வினார் செய்ததுமா பிள்ளையார் கிடைப்பாங்க பார்த்தா பெத்த புள்ளை மெத்த வச்சு கரைச்சிட்டு இருக்க.
அந்த பிள்ளையார் கூட தண்ணியில் போட்டால் கரைஞ்சுங்க. நம்ம இலவம் பஞ்சு மெத்தை தண்ணியில் போட்டால் கரையாதுங்க.
இதுதாங்க சுத்தமான இலவம் பஞ்சில செஞ்ச மெத்தை. இதோட விலை வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபா தான். இது குழந்தைங்க படுக்கிற பேபி பெட், இதோட விலை வெறும் எட்நூத்தி ஐம்பது ரூபா தான். இது ஒருத்தர் படக்கூடிய hostel bed, இதோட விலை வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தான். இதுக்கு ஒரு பில்லோ ஃப்ரீ. இது கட்டிலுக்கு போடக்கூடிய சிங்கிள் கட் மெத்தை, இதோட விலை வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இதுக்கு ஒரு பில்லோ, ஒரு பெட் ஃப்ரீ, கூடவே இந்த பேபி பெட் ஃப்ரீ. இது டபுள் காட் இலவம் பஞ்சு மெத்தை, இதோட விலை வெறும் ஏழாயிரம் ரூபா தான். இதுக்கு ரெண்டு பில்லோ, ஒரு பெட் ஃப்ரீ, கூடவே இந்த பேபி பெட் ஃப்ரீ. இது குயின் சைஸ் இலவம் பஞ்சு மெத்தை, இதோட விலை வெறும் பத்தாயிரம் ரூபா தான். இதுக்கு மூணு பில்லோ, ஒரு பெட் ஃப்ரீ, கூடவே இந்த பேபி பெட் ஃப்ரீ. இது கிங் சைஸ் இலவம் பஞ்சு மெத்தை, இதோட விலை வெறும் பன்னெண்டாயிரம் ரூபா தான். இதுக்கு நாலு பில்லோ, ஒரு பெட் ஃப்ரீ, கூடவே இந்த பேபி பெட் ஃப்ரீ. இப்போ நீங்க பார்த்த எல்லா இலவம் பஞ்சு மெத்தையுமே சொந்தமா தயாரிச்சு உற்பத்தியாளர் விலைக்கு நம்ம பவானி குப்பிச்சிப்பாளையத்தில் லொக்கேட்டா இருக்க நம்ம ஸ்ரீ மணிகண்டன் மேட்ரஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லா உங்க வீடு எங்க இருந்தாலும் சரி உங்க வீட்டுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்றாங்க. கீழே நம்பர் கொடுத்துருக்க, மறக்காம கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. யார் யா நீ வினார் செய்ததுமா பிள்ளையார் கிடைப்பாங்க பார்த்தா பெத்த புள்ளை மெத்த வச்சு கரைச்சிட்டு இருக்க.
அந்த பிள்ளையார் கூட தண்ணியில் போட்டால் கரைஞ்சுங்க. நம்ம இலவம் பஞ்சு மெத்தை தண்ணியில் போட்டால் கரையாதுங்க.
இதுதாங்க சுத்தமான இலவம் பஞ்சில செஞ்ச மெத்தை. இதோட விலை வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபா தான். இது குழந்தைங்க படுக்கிற பேபி.